ஹாய் ஹலோ மக்களே, என்ன மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு லவ் ஸ்டோரியே இல்லைன்னு ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான வந்து எப்படி சொல்கிற, கொஞ்சம் ட்ராக் போயிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ட்ராக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மாதிரி இருக்குது. ஸோ யார் அந்த காதல் ஜோடிகள் பார்த்தீங்கன்னா நம்ம FJ மற்றும் Viyana. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஸோ லவ் பண்ணுற அளவுக்கு ஒரு இதில் போயிட்டுருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Viyana வந்து நான் போனால் மிஸ் பண்ணுவேன்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து FJ வந்து ஐயோ நீ எல்லாம் போனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். அது இல்லாமல் வந்து FJ என்ன சொன்னாங்கன்னா, சப்போஸ் நான் போனேன்னா நீ வந்து சாண்ட்ரா மாதிரி அழுவ அப்படின்னாங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அழுகுறாங்க, இவர் எதுக்கு வந்து FJ போனால் வந்து Viyana விழுந்து விழுந்து அழுவான்னு நினைக்கிறேன்னு தெரில. ஸோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து எப்படி சொல்கிறது, க்ளோஸாக இருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. நேற்று வேறு வந்து, நேற்று இல்லை 2 நாள் முன்னாடி வந்து Viyana வந்து அவர் பெட்ரூமில் இருந்து கேட்டிருந்தாங்க, நீ வந்து ஆதிரை போனதுக்கு ஃபீல் பண்ணுறியா, என்ன பண்ணுற, ஏன் ஃபீல் பண்ண மாட்டேற அப்படின்னு கேட்டது. இல்லை, எனக்கு ஆதிரை போனதுல எனக்கு ஃபீலிங் கிடையாது, நான் வந்து ஆதிரை வந்து நான் அந்த மாதிரி தப்பான ஒரு இதில் பார்க்கல, எனக்கு வந்து ஆதிரை ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசினார். எனக்கும் கேட்டாங்க, வெளில போனவங்களே நீ யாரை மிஸ் பண்ண கேட்டதுக்கு நம்ம FJ தெரியும்ல, பயங்கரமான ஒரு ஆள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பிரவீனை மிஸ் பண்ணுறேன், பிரவீன் நல்ல கேம் பிளேயர், நல்ல டேலண்டட் அப்படி இப்படிலாங்கிறாங்க. Viyana கேட்டது ஆதிரையை மிஸ் பண்ணுறியா கேட்டாங்க. மறுபடியும் வந்து கேட்டாங்க ஆதிரையை மிஸ் பண்ணேன், ஆதிரையை நான் மிஸ் பண்ணல, நான் அவளை எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணேன், அவளோட கேம் அவளை விளையாட சொன்னேன், பட் அவங்க வந்து அவங்க கேம் அவங்க விளையாடாமல் வந்து என் கூட இருந்து வந்து மிஸ் பண்ணிட்டான் அந்த மாதிரி வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வியானாக்கும் பொருந்தும். ஸோ FJ கூட இருக்கிறத விட நீங்கள் கேம் விளையாடுறது நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம அமித் என்ன சொன்னார்னா, Viyana வந்து ஃபுல்லாக மேக்கப் போட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் அவரோட ஸ்டேட்மெண்ட். அதுக்கு Viyana சொல்கிறாங்க, பிக் பாஸே மேக்கப் தான் போடணுமா, மேக்கப் போட சொன்னாங்க, லைட்டாக பூச சொன்னாங்க, போட்டு அடி அடின்னு அடி அடிக்க சொல்லலை அப்படின்னு தான் வந்து ஒரு விஷயம். பட் FJ Viyana ஒரு லவ் ஸ்டோரி வந்து எவ்வளோ நாள் போகும், எங்கே போய் முடியும், எந்த ஸ்டேஷனில் இறங்குவாங்க என்னன்றது நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஸோ எவ்வளோ தூரம் போதோ போகட்டும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் மக்களே. நன்றி.